Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ரேட் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்ட் ரேட் பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி பத்து ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நூற்றி ஏழு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கோல்ட் ரேட் அதாவது இன்றைக்கி twenty four carat gold price பார்த்திங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினைந்து ரூபாய்க்கும், ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபதாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கும், twenty two carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு, ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய்க்கும், ஒரு கிலோ